முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டு கறி குருமாக்கு ஈக்குவலான ஒரு சைவத்தில் தான் பண்ண போகிறோண்ணா. அசைவம் சாப்பிடாதவங்க இந்த குருமாவை ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு சைவத்துலேயும் ஒரு அசைவம் சாப்பிட்ட ஃபீல் கிடைக்கும்.
பார்க்கறதுக்கும் சரி சுவைக்கிறதுக்கும் சரி அதே மாதிரியா இருக்குண்ணா. இதில் காய்கறிகள், அதில் கறிகள். வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
நம்ம அழகான தோட்டத்தில் அருமையான சமையல் ஒன்று பண்ண போகிறோண்ணா. பொதுவாகவே பார்த்தோம்னா குருமான்னு எடுத்துட்டோம்னா எல்லாருமே கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி, காலிஃப்ளவர் இல்லைன்னா மீல் மேக்கரு இந்த மாதிரி வச்சு தான் பண்ணுவாங்க. அசைவத்தில் பார்த்தோம்னா கோழிக்கறியோ ஆட்டுக்கறியோ இந்த வச்சு தான் பண்ணுவாங்க.
இவருக்கு உண்டான வச்சு பண்ண போறாரு இன்னைக்கு.
அப்பா,
நெக்கு சிரிப்பே வரல.
நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தோம்னா, நம்ம தோட்டத்தில் இருக்கிற முருங்கைக்காயை பறித்து முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டு கறி குருமாக்கு ஈக்குவலான ஒரு சைவத்தில் தான் பண்ண போகிறோண்ணா.
நான் ஒரு ஸ்பெஷல் மட்டும் இல்லைண்ணா, நிறைய ஐட்டங்கள் இருக்குண்ணா அன்னைக்கு.
என்னென்ன ஐட்டம்பா?
என்னன்னு தெரியுமா, காய்கறிங்க போட்ட நிறைய காய்கறி போட்ட பிரியாணி, அதே மாதிரி நம்ம மாஸ்டர் சொன்ன உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் குருமா, தயிர் பச்சடி, கேசரி, மீல் மேக்கர் 65 எல்லாத்தையும் சிறப்பாக கொண்டு போய் கொடுக்குறேண்ணா. கடவுளின் குழந்தைகளுக்கு கொடுக்குறோம் இன்னைக்கு.
மதிய விருந்து கொடுக்குறோம். இந்த விருந்து எதுக்காக கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா, நிவேஷ் அந்த குழந்தையோட 7வது வருட பிறந்தநாளுக்காக அந்த குழந்தைய வாழ்த்தி இந்த உணவு கொடுப்பவங்க பார்த்தோம்னா அப்பா மணிகண்டன், அம்மா வைஜெயந்தி, பெரம்பலூர் மாவட்டத்திலேருந்து குழந்தைங்களுக்கு மதிய விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னா, இன்று பிறந்தநாள் காணும் அந்த குழந்தை நிறை செல்வத்துடனும் நீண்ட ஆயுளுடனும் நீங்காத புகழுடனும் 100 ஆண்டு காலம் வாழ்ந்து எல்லா வளமும் செல்வம் பெற்று இன்னும் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கும் கடவுளின் குழந்தைங்களுக்கும் மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போற கடவுளின் குழந்தைகள் சார்பாகவும் பிறந்த நாள்
பிறந்த நாள்
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும்
வாழ்த்துக்களையும்
வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக்
நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொள்கிறேண்ணா.
நம்ம பசுமையான தோட்டத்தில் மொத மொத காய்ச்சிருக்குது முருங்கைக்காய். இதை வந்து நம்ம நிவேஷ் தம்பியோட பிறந்த நாளுக்காக பறிக்கிறோன்னா.
முருங்கைக்காய்.
ஆனால் இந்த தோட்டம் பசுமையாக இருக்கிறதுக்கும் இந்த முருங்கைக்காய் காய்ச்சி நிற்கிறதுக்கும் காரணம் யார் தெரியுமா? நம்மளோட அப்பாண்ணா. ஓ நிற்கிறார் பாருங்க, டொப்பி போட்டுக்கிட்டு.
ஓ இல்லை,
தம்பி பறிக்கிறாப்புல, அது பாருங்க.
இல்லை, கம்பு சைஸ் இருக்குடா பெருசா.
அது வந்து அந்த மாதிரி ராசினா மரம் ரகம்.
ம், ரகம்.
அதுதான் சூப்பரு.
இங்கே பாரு, இதில் பறிச்சு இதில் போட்டா பாரு.
இப்போ அவர் கையாலே ஏறுவார் பாரு. தான் பார்த்துக்கண்ணா எம்எம்மோட திறமை எப்படி பச்சு பார்த்தியா, கைக்கு வர அளவு.
ஆ, கைக்கு வர அளவுக்கு. நீ என்ன பண்ணுற? அடுத்த காப்பாடுகளை தூக்கி போடுற. எல்லாமே எடுத்துட்டீங்களா?
எல்லாம் எடுத்தாச்சுண்ணா.
பார்க்கத்தானே பெருசு, அவ்வளோ சதை உள்ள காய்.
அதான்
சென்றையா முருங்கக்காய் குருமா பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு கருத்துரை சொல்கிறோம். இதை தெரிஞ்சு நல்லா புரிஞ்சுக்கிறவங்க பிஸ்தா பிஸ்தா.
பிஸ்தா.
உன்னோட நாய் உன்னை பார்த்து குலைக்குதுன்னா அப்போ அந்த நாய்க்கு சோறு எவனோ போடுறான்னு தான் அர்த்தம்.
நான் நாயை பற்றி சொல்லலை, புரியுறவங்களுக்கு புரியும்.
புரிஞ்சவன் புரிஞ்சுக்கோ, புரியாதவன் புரிஞ்சவங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
புரிஞ்சவங்க கமாண்டில் போடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து கறி குழம்புக்கு ஏற்ற மாதிரி உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் குருமா ஒன்று பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாமா? கடலை எண்ணெய்ண்ணா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெட்டி வச்ச வெங்காயம், சிகப்பு தக்காளி, உரிச்ச பூண்டு, வெட்டி சீவி வச்ச இஞ்சி, வெட்டி வச்ச முருங்கைக்காய், சீவி வச்ச உருளைக்கிழங்கு, காம்புகள் பச்சை மிளகா, வெட்டி வச்ச புதினா, வெட்டி வச்ச கொத்தமல்லி தழை, மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, வெட்டி வச்ச தேங்காய், கசகசா, முந்திரி, கல் உப்பு. கலக்கலான சைவ சமையல் பார்க்கலாமா?
பார்த்தல பார்த்தல.
நான் ஒரு 2 அரவை கொடுக்க போகிறோண்ணா.
ஆண் பெண்களுக்கு ஒரு நான் ஒன்று கொடுக்குவா, அவர் அறவை பொருள் கொடுக்குறாரு, நான் ஒன்று கொடுக்குறேண்ணா.
ம்.
தலை குனிஞ்சு படித்தா தலை நிமிர்ந்து வாழலாண்ணா.
ஏன் படிக்கல?
அப்பவும் வசதி இல்லை, இப்பவும் வசதி இல்லைண்ணா.
இப்போ இல்லை இல்லை சொல்லாத.
அவன் ஏன் படிக்கலைன்னா அவங்க வீட்டில் வறுமை காலம் அப்போ, அதனால சாப்பாட்டுக்காக ஸ்கூலில் போய் உட்காந்துட்டு வந்திருக்கான்.
இப்பயும் வறுமை காலம் தான், அதனால தான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன். ஏன்னா இங்கேயும் சோறு தான் போடுறாங்க.
பழக்க போக வேண்டியது. வறுமையில் இருக்கிறவர் தான் நேற்று போய் புது ஃபோன் வாங்கிட்டு வந்தார். 38வது ஃபோன் வாங்கியிருக்காரு பார்த்துக்க.
39ண்ணா, 39 50வது பொண்ணுக்கு அன்னதானமே பண்ணுறேன்னு சொல்லிருக்காரு.
ஓ சாரி, 39ஆ?
ஒரு 6 பேருக்கு ஒரு 200 கிராம் அளவுக்கு தக்காளி, 50 கிராம் அளவுக்கு பூண்டு, 50 கிராம் அளவுக்கு இஞ்சி.
திடீர்னு விருந்தாளி வீட்டு ஏதோ ஒரு பத்திரிக்கை கித்திரிக்கை எடுக்க வேண்டும் வைக்க வேண்டாங்க.
ம்.
அவங்களுக்கு என்ன பண்ணுறீங்க?
இல்லை, உங்கள் வீட்டில் நீ என்ன பண்ணுவ?
எங்கள் வீட்டில் நான் போய் ஒரு பன்னீர் கிண்ணீர் வாங்கி கொடுப்பேன்.
அதே தான் நாங்கள் பண்ணுவோம்.
ரெண்டாவது அரவைண்ணா ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய், 10லேருந்து 15 முந்திரி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா, பட்டை ஒரு துண்டு, ஒரு 4 கிராமு, ஒரு 3 ஏலக்காய். இதெல்லாம் போட்டு அரைச்சாலே நம்மளுக்கு கறி குழம்போட மனம் நம்மளுக்கு கிடச்சிரும்.
இதுதான் அந்த உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் மசாலாவுக்கு ஸ்பெஷல்னா.
ஒரு 6 பேருக்கு 100 கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க.
அப்படியே பளபளன்னு மின்னுது பாரு.
ம்.
நம்ம கடலெண்ணெய் மிதமான சூட்டில் இருக்குன்னா இந்த நேரத்தில் ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க.
அப்படியே பட்டை கிராம்பு ஏலக்காய் மொள மொளன்னு பொரியும் போது அப்படியே மெத்தமான வெங்காயத்தை இறக்கிறோன்னா 200 கிராம்ண்ணா ஒரு கிலோவுக்கு.
ஒரு 2 பெரிய முருங்காவை இந்த டைம்லேயே சேர்த்துடணுண்ணா, சேர்த்துடணும்.
வெங்காயம் போட்ட உடனே சேர்த்துனா
இந்த வெங்காயமும் முருங்காவும் இந்த எண்ணெயிலேயே வதங்க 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 வதங்கத்தான் குருமா ஃபுல்லாகவே இந்த முருங்காவோட ஃப்ளேவர் நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி இல்லாட்டினா உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் கம்மியாக கிடைக்கும்.
நல்லா வதவதானா? வதவ வதவ சுவை கூட்டுனா.
பார்த்தீங்களா, முருங்காய் இப்போதைக்கு ஒரு கால் வெக்காடு வெந்திருக்கும்.
இந்த சமயத்தில் 1 கிலோவுக்கு 2 பெரிய உருளைக்கிழங்கு அப்படியே மீடியமான சைஸில் வெட்டி இந்த மாதிரி லட்டு மாதிரி இறக்கிறீங்க.
இந்த நேரத்தில் நம்ம மசாலா சேர்க்க போகிறோம்னா இந்த மசாலாங்களை சேர்த்து நல்லா இந்த காயங்களோட கலந்து விட்ட பின்னாடி தான் அடுத்தடுத்த செய்முறைகளை செய்யணும். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா.
எப்படி நல்லா மிஸ்ஸிங் ஆகுதா?
ம். கிண்டுற கை வண்ணத்தில் இருக்குடா, கரண்டியில் கிடையாது.
வாசனை அப்படியே கம கமன்னு வருதுண்ணா இப்பவே.
உங்கள் அக்கா வரனாலயா? தூரத்துல இருந்தே கண்டுபிடிக்கிறாக்கா.
கரெக்டா அது எப்படின்னா நானும் அந்த வாசம் வந்தாதான் வருவேன் பக்கத்துல.
ம்
இந்த டைமில் நம்ம உப்பு சேர்த்துக்கணும். இந்த உப்பு சேர்த்த பின்னாடி தான் அடுத்தடுத்த வேலைகளை பார்க்கணும். அப்படியே ஒரு கறி வறுவல் மாதிரி இருக்கா?
ம். அப்படியே எடுத்தா சுக்கா மாதிரி எடுத்துக்கலாம் போல.
ஊத்துறேண்ணா.
முருங்கைக்காயும் முந்திரி பயிரும் ஒன்று சேருதுண்ணா.
இல்லை தம்பி, இதில் வந்து நம்ம தக்காளி, பூண்டு, இஞ்சி இது மட்டும் தான் இப்போ சேர்த்துருக்கோம்.
அப்போ முந்திரி பயிறு கசகசா இதெல்லாம் கொடுத்து விட்டது.
நம்ம காய்கறிகள் முக்கால் வேக்காடு வெந்த பின்னாடி தான் அதை சேர்க்கணும்.
நான் அறவை தண்ணியை சேர்த்துக்கிறோம்.
நான் கூட முருங்கைக்காய் உடையன்னு நினச்சேனா, சும்மா தனி தனியாக இருக்குதுண்ணா.
ம்
தனித்தனியாக உழுதா?
இது வந்து நம்ம தோட்டத்துல விளைய வச்ச முருங்கைக்காய் தனித்தனியாலாம் போகாது.
ம்.
பாசமா எப்பவுமே நம்ம டீம் மாதிரியே ஒன்னாவே தான் இருப்பான்.
ஒன்றா தான் இருக்கும்.
நான் மல்லியை சேர்த்துக்கிறோம்.
அண்ணா புதினா சேர்த்துக்கிறோம்.
அது கூடயே பச்சை மிளகாய்.
எம்எம் என்ன ஒரு கேள்வி கேட்டாருக்கா.
நம்ம வளர்த்த நாய் நம்மளே பார்த்து குலைக்குதுன்னா ஏன் குலைக்குது?
அப்ப நம்ம சோறு போடலைன்னு அர்த்தம்.
அப்போ அந்த நாய் யாரையும் சோறு போடுறோம்.
எங்க அக்கா சொல்லிச்சு பார்.
நம்ம சோறு போடலைன்னா தான் நம்மளை பார்த்து குலைக்கும்.
அக்கா அது நாயை சொல்லல, தேவர்.
காய்ங்க மசாலாலாம் வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கிறோண்ணா.
பூவில் இருக்குது மனம், உன் மனசில் இருக்குது தனம்.
ம்.
நம்ம katrathukaialavu இருந்து போகுது தினம் தினம் அண்ணா தானம்.
பா.
ஏய்
சூப்பரா சூப்பரா.
நான் சொன்னேன்ல, முந்திரி பயிரும் முருங்காயும் ஒன்று சேர்க்க போகிற நேரம் வரும்னு. இந்த நேரம் தானே ஒன்று சேர்க்குறேன் பார்.
நல்ல நேரம். அலசி ஊற்றிக்கிறீங்க,
இந்த ஆமாண்ணே,
ஊற்றுங்க.
இந்த ஸ்பெஷல் குருமாவை சென்ட்ராயனுக்கு தானே கொஞ்சம் அதிகமாக கொடுக்கணும்.
ம், கண்டிப்பாக
ஏன்னா முந்திரி பயிரும் இருக்குது, முருங்கைக்காயும் இருக்குது.
கொடுத்து என்ன பண்ணுறது? அவனுக்கு இதை கொடுக்கூடாதா? முகத்தில் ஒரு ரெண்டு கொடுத்து கல்யாணம் எப்போ பண்ணுவேன் ரெண்டு கொடுத்தீங்கன்னா சரியாயிடும்.
ரெண்டு கொடுத்தா சரியாயிடா.
எப்படின்னா பார்க்க கறி குழம்பு மாதிரியா இருக்கா?
சும்மா அருமையாக இருக்கு.
பக்கா
தேங்காயோட பச்சையோட போயிடுச்சுன்னா இறக்கிடலாம்.
ஆட்டுக்கறி குருமா மாதிரி வந்திருக்கு, தெரியுதா?
சிறப்பாக வந்திருக்கு.
இறுதியாக மல்லித்தலை தூவி இறக்கிக்க போகிறோண்ணா.
சுவைக்க நாங்க ரெடி, ரசிக்க நீங்க ரெடியா?
அவனே ஒரு இடத்துல இருந்து காப்பி அடிச்சா சொன்னான். இதை நீ வேற சொல்லி அவளுக்கு காப்பி கிட்டே காப்பியா?
இது ஜென்ரலாக நம்ம பொதுவாக சொல்ல வேண்டியதானே, காப்பி அடிக்கிறதுலாம் கிடையாது.
நல்ல விஷயம் யார் சொன்னாலும் ஏற்றுப்போங்கண்ணா.
ஆமாண்ணா.
ஓ அப்படி. நம்மளோட ஃபேவரட் கேசரி சார்
பக்கா தயார்ண்ணா குழந்தைங்களுக்கு.
Super sir.
எனக்கு மீல் மேக்கர் ரெடியா?
சூப்பரா இருக்குப்பா. கருவேப்பிலை போட்டாச்சு.
ஆரோக்கியமான காய்கறிகளை போட்ட பிரியாணி
வழக்கம் போல்
பல்ல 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 பல்லன்னு எடுத்துருக்கோம்.
சைவ ஸ்பெஷல் பிரியாணி வந்துருச்சு. அது கூட இன்னைக்கு ஸ்பெஷல். அடா பெரிய பெரிய முருங்கைக்காய் நம்ம தோட்டத்தில் காய்ச்சது.
முந்திரிக்கா முருங்கைக்கா குருமா.
நீங்கள் எனர்ஜியாக இருக்கீங்க. அவர் ஏதோ கண்ணு கலங்கி உட்காந்துருக்காரு. என்னண்ணா சாங்கு சாங் இந்த மாதிரி ஒரு சமையல் செஞ்சு கொடுத்துட்டாருன்னு கண் கலங்குறியா
அவரா?
நான் கறி குழம்புக்கு நிகரான ஒரு குருமானா இது.
என்னப்பா?
அது இல்லைண்ணா, ஆற்றுல இருக்குது மண்ணு, என் மனசில் இருக்குது ஒரு பொண்ணு, அது தினம் தினம் அழ வைக்குது என் கண்ணு.
ம் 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 டீ கடையில் இருக்க பண்ணு, நீ அதை போய் தின்னு.
கண்ணுக்கு முந்திரி பயிர் தெரியாது, முருங்கைக்காய் மட்டும்தான் தெரியும். அதனால் உருளைக்காய் தெரியும், உருளைக்கிழங்கு தெரியும்.
உருளைக்காவே உருளைக்கா
உருளைக்கா
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறோம், அப்படியே எடுக்கிறோம்.
ம்
பிரியாணி வேறு லெவலு, அது அரைச்சி ஊற்றின குறும்பா அதை விட வேறு லெவலு. முருங்கைக்காய்
ஆட்டுக்கறி குழம்பு சாப்பிட்டோம்னா எப்படி இருக்குதோ அதே மாதிரி இருக்குதுன்னா,
பார்க்குறதுக்கும் சரி சுவைக்கிறதுக்கும் சரி அதே மாதிரியாக இருக்குண்ணா. இதில் காய்கறிகள், அதில் கறிகள், இதான் வித்தியாசம்.
பா
அதில் எலும்பு இருக்கும், இதில் முருங்கைக்காய் இருக்குது, அதான் வித்தியாசம். நம்ம தோட்டத்து முருங்கைக்காய் அதோட சுவையை பார்க்குமா?
பா நீ ஊறுத போது எல்லாம் கூறுதுடா வாய்.
பா, அப்படியே சும்மா அப்படியே கைட்டின்னு வந்துடுது எலும்பு. ஆட்டுக்கறி எலும்பு சாப்பிடணும்னா அது உள்ள கொழுப்பு வருமா, அதே மாதிரி வருதுண்ணா.
மூளைக்கால் சாப்பிட்டோம்.
நம்ம ஆரம்பத்திலேயே இந்த முருங்காவை வெங்காயத்தோட எண்ணெயிலே வதக்குனது இந்த குருமா ஃபுல்லாகவே அந்த முருங்காய் ஃபீல் இருக்குன்னா, நம்ம ஒவ்வொரு டைம் சாப்பிடும்போது ஒவ்வொரு வாய்க்கு சாப்பிடும்போது இது வந்து சைவமாக நம்மளுக்கு தெரியல. பார்க்குறதுக்கு என்னமோ சைவமாக இருக்குது, சுவைக்கிறதுக்கு என்னமோ கறி குழம்பு சுவைக்கிற மாதிரியே இருக்குது. ஒவ்வொரு மசாலாவுமே ஒன்றா சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ஒரு வித்தியாசமான கறி குழம்பு சாப்பிட்ற ஃபீல் இருக்குன்னா, அசைவம் சாப்பிடாதவங்க இந்த குருமாவை ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு சைவத்துலேயும் ஒரு அசைவம் சாப்பிட்ட ஃபீல் கிடைக்கும். நிவேஷ் அந்த குழந்தையோட 7வது வருட பிறந்த நாளுக்காக நம்ம பிறந்த நாள் விருந்தே சைவத்தில் தயார் பண்ணிட்டு அதை கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
இதோட சூட்டோட கொண்டு தரமாக கொண்டு நம்ம கடவுளின் குழந்தைகளுக்கு இறக்குறோம், ருசிக்க சொல்கிறோம். எப்படி சாப்பிட்றாங்கன்றது மட்டும் சந்தோஷத்தை பார்க்குறோம்.
போலாமா?
போகலாம்.
வெஜ் பிரியாணி, வெஜ் பிரியாணியா,
நம்ம favourite pineapple kesari,
meal maker 65,
தயிர் பச்சடி, முந்திரி முருங்கைக்காய் குருமா.
இந்த ஸ்பெஷல்.
என்று கூறிய அன்பு ஆண்டவரே, இன்று தனது 7வது பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற அன்பு மகன் நிவேசை உமது கரத்திலே தருகிறோம் தகப்பனே. தாயின் கருவில் உருவானது முதல் இந்நேரம் வரை அந்த மகனுக்கு செய்து வருகின்ற அளவற்ற அன்புக்காகவும் ஆசீர்வாதத்துக்காகவும் நல்ல பெற்றோரை கொடுத்ததுக்காகவும் உடன் பிறப்புகளையும் உற்றார் உறவினர்களையும் கொடுத்ததுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த குழந்தை ஞானத்திலும் அறிவிலும் பக்தியிலும் ஒழுக்கத்திலும் வளர்ந்து உமக்கு உகந்த பிள்ளையாகவும் இவருடைய பெற்றோருக்கு உகந்த பிள்ளையாகவும் வாழ வளர உமது அருள் ஆசீர்வாதத்தை அந்த மகனுக்கு உச்சந்தலை முதல் உள்ளம் பாதம் வரை தொற்று ஆசீர்வதியும் ஆண்டவரே. எந்த கருத்துக்காக இந்த குழந்தைகளுக்கு இந்த மதிய உணவு அளிக்க இருக்கிறார்களோ அனைத்து கருத்துக்களையும் நிறைவேற்றி தாரும் ஆண்டவரே. இந்த மகன் வழியாக அந்த பெற்றோரை ஆசீர்வதியும் ஆண்டவரே. பெற்றோர்கள் செய்கின்ற தொழிலை ஆசீர்வதியும் ஆண்டவரே. தொழிலிலே முன்னேற்றத்தை தாரும் ஆண்டவரே. குடும்பத்திலே சமாதானத்தையும் ஒற்றுமையையும் தந்து வழி நடத்தும் ஆண்டவரே. பெற்றோர்கள் செய்கின்ற பயணத்திலும் பணியிலும் நீர் உடனிருந்து வழி நடத்தும் ஆண்டவரே. உமது திரு குடும்பம் போல இவருடைய குடும்பத்தை வழி நடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம்.
பிரியாணி நல்லா இருக்காம்மா? நல்லா இருக்காம்மா? அண்ணா பிரியாணி நல்லா இருக்குங்களாண்ணா?
நல்லா இருப்பா, தேங்க்ப்பா.
சாப்பாடு நல்லா இருக்கு.
ஏன் நல்லா இருக்கா?
சாப்பாடு நல்லா இருக்கு. Thank you.
சாப்பாடு நல்லா இருக்காப்பா?
நிவேஷ் அந்த குழந்தையோட 7வது வருட பிறந்தநாளுக்காக அந்த குழந்தைய வாழ்த்தி இந்த உணவு கொடுப்பவங்க பார்த்தோம்னா அப்பா மணிகண்டன், அம்மா வைஜெயந்தி, பெரம்பலூர் மாவட்டத்திலேருந்து குழந்தைங்களுக்கு மதிய விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னா இன்று பிறந்தநாள் காணும் அந்த குழந்தை நிறை செல்வத்துடனும் நீண்ட ஆயுளுடனும் நீங்காத புகழுடனும் 100 ஆண்டு காலம் வாழ்ந்து எல்லா வளமும் செல்வம் பெற்று இன்னும் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கும் கடவுளின் குழந்தைங்களுக்கும் மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதேமாரி நீங்களும் விருந்து வைக்கணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலில் கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, katrathukaialavu பாண்டி.